சொந்தம் எது சொந்தம்?
இதை பீரோவில் வச்சு பூட்டிட்டு வந்துடுறேன்.
பீரோல எதுக்கு வச்சு புட்டுற?
பாதுகாப்பாக இருக்குதான்.
பாதுகாப்பா இருக்கவா? இதை எந்த திருடன் திருடிட்டு போறான்?
ஐயோ, இந்த தைலம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா. தன்வந்திரி பத்திரமா வைக்க சொல்லியிருக்காரு. இதோட அடுத்த மாதம் தாங்க கிடைக்கும்.
அப்படி என்ன இருக்குதுல?
இந்த சாரப்பாம்பு கொழுப்பு இல்லை?
சாரபாம்பா?
இல்லை, அது கூட கொஞ்சம் மூலிகையெல்லாம் வேற போட்டிருக்கா.
ஆ சார், இங்கே சிவாங்கிறது யார்?
நான் தான் சார். எனக்கு இன்டர்வியூ முடிஞ்சிடுச்சு. ஆனால் சார் என்னை வெயிட் பண்ண சொன்னார்.
சார் உங்களை உள்ளே கூப்பிட்றாரு, வாங்க. உங்கள் பேர் என்ன மேடம்?
உட்காருங்க mister Siva.
Thank you sir.
உங்கள் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது mister Siva.
Thank you sir.
இந்த வேலையில் சேர்றதுக்கு மொத்தம் 102 பேர் எக்ஸாம் எழுதினாங்க. அதில் நேர்முக தேர்வுக்காக 50 பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் 2 பேரை இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். அந்த வேலையில் சேர்றதுக்கு எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் உங்களை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் என் பேரில் வச்சுருக்கிற நம்பிக்கையை பொய்யாக்காமல் நான் இந்த வேலையை ரொம்ப திருப்தியாக செய்வேன் சார். எப்போ சார் இந்த வேலையில் ஜாயின் பண்ணணும்?
இந்த வேலையில் ஜாயின் பண்ணோம்னா ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குது. அதை பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக வேலையில் ஜாயின் பண்ண வேண்டியது தான்.
ஃபார்மாலிட்டி சார்? என்ன ஃபார்மாலிட்டி சார்?
சிவா, இது கேஷ் டீல் பண்ணுற ஜாப்பு. இந்த வேலையில் சேரணும்னா 25,000 ரூபா டெபாசிட் பண்ணணும்.
25,000 ரூபாவா சார்? என்னால் அவ்வளோ பணம் கட்ட முடியாது சார். எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதி இல்லை. பணம் கட்டாமல் எனக்கு வேலை கிடைக்காதா சார்?
இந்த வேலையை பொறுத்த மட்டும் பணம் கட்டித்தான் ஆகணும். ஏன்னா சொசைட்டி ரூல்ஸ் அப்படியே தான் இருக்குது. என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது ஒன்றும் லஞ்சமோ அல்லது வேறு யாருக்கோ கொடுக்கக்கூடிய பணம் இல்லை. நீங்கள் கட்டுற டெபாசிட் பணத்தை வட்டியோட உங்கள் சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை நீங்களாக வேலையை விட்டு போகும்போதோ திருப்பி கொடுத்துடுவாங்க. இந்த பாருங்கள், உங்களால் கட்ட முடியலைன்னா இந்த பணத்தை கட்டி இந்த வேலையில் சேர்றதுக்கு எத்தனையோ பேர் காத்துட்ருக்காங்க. பாவம், இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கட்டுமேன்னு ஆசைப்பட்றேன். இது நல்ல ஜாப். இது ட்ரைனிங் பீரியடில் பேசிக் சேலரி 4000க்கு மேலே இருக்கும். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தா 5000 ரூபா கிடைக்கும்.
சார், எங்கள் குடும்பம் இப்போ இருக்கிற நிலமையில 25,000 ரூபான்றது பெரிய தொகை சார். எங்களால் கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை கட்ட முடியாது. பணத்தை கட்டாமல் வேலை கிடைக்கிறது ஏதாவது வழி இருக்கா சார்?
அப்படி ஒரு வழி இருந்தால் நான் முதல்லயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா? என்னால் ஒன்றே ஒன்று செய்ய முடியும். இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன். 8ஆம் தேதி காலையில் 11 மணிக்குள்ளே இந்த பணத்தை கட்டி வேலையில் சேர்ந்துடணும். அப்படி இல்லைன்னா நான் வேறு யாரையாவது அப்பாயின்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி சார், நான் முயற்சி பண்ணுறேன்.
ஓகே.
திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதே.
அண்ணாச்சி,
அடடே வாங்கினாச்சு. ஏது இவ்வளோ தூரம்?
உங்களை பார்த்துட்டு போகலாம் தான் வந்தேன். இங்கே வெளியே கிளம்புற மாதிரி தெரியுது.
ஆடா அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா இந்த கோயம்பேடு வரைக்கும் போயிட்டு வரலான்னு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஆ
அடா உள்ளே வாங்க. ஆமாம், என்ன விசேஷம்?
ஆ விசேஷமாக இருந்தால் தான் அண்ணாச்சியை பார்க்க வரணுமா? சும்மா பார்க்க வரக்கூடாதா?
ஐயோ என்ன நீங்கள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
உட்காருங்க, இது உங்கள் வீடு மாதிரி, எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். சரி, என்ன சாப்பிட்றீங்க முதல்ல?
ஒன்றும் வேண்டாம், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நான் லோன் போட்டிருந்தது நேற்று தான் சாங்ஷன் ஆகி கைக்கு வந்தது. இந்தாங்க, ரொம்ப thanks.
எதுக்கு என்னாச்சு தேங்க்ஸ்லாம்?
அன்றைக்கி பேங்க்கில் எனக்காக பணத்தை கட்டி என்னை பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுனீங்கல்ல, அதுக்கு தான் இந்த thanks.
பார்த்தீங்களா, தேங்க்ஸ்ன்னு ஒத்த வார்த்தை சொல்லி என்னை வெளியாக்கிட்டீங்களே.
தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க அண்ணாச்சி. உங்களுக்கு மட்டும் பணம் என்ன விளைஞ்சா வருது? யார் யார்கிட்ட கேட்டு எப்படியெல்லாம் புரட்டுனீங்களோ அந்த கஷ்டம் உங்களுக்கு தானே தெரியும்.
என்னன்னாச்சு நீங்கள் கஷ்டம் கஷ்டம்னு பேசிகிட்டு இருக்கீங்க? இப்போ நான் யாருக்கு செஞ்சுட்டேன்? நம்ம அண்ணாச்சிக்கு தானே செஞ்சேன். இதில் எனக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. எப்படியோ ஒரு வழியாக பிரச்சனை நல்லபடியாக முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்று, இனிமேல் எந்த பிரச்சனைனாலும் நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க.
அண்ணாச்சி, உண்டி கொடுத்தவன் உயிர் கொடுத்தவன்னு சொல்லுவாங்க, கல்வியை கொடுத்தவன் கண்ணை கொடுத்தவன் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பெரிய உதவி என் குடும்பத்துக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இதுக்கு மேலே என்ன உதவி இருக்குது உங்கள்கிட்ட நான் கேட்கறதுக்கு?
இதுதான் நம்ம அண்ணாச்சிங்கிறது. இப்படி அடுத்தவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு பெருந்தன்மையாக வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களை பற்றி நினைக்கையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணாச்சி.
இப்படி சொல்கிறதுக்கு உண்மையிலே பெரிய மனசு வேணும். உதவி செஞ்சுட்டு அதை பெருசு பண்ணாமல் இவ்வளோ அடக்கமாக இருக்கீங்களே, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? நான் வரேன் அண்ணாச்சி.
ரொம்ப நல்லதுண்ணாச்சி. முதல்ல இந்த பணத்தை கொண்டு போய் அடகு கடைக்காரன்ட்ட கொடுத்து மணிவாசன் சார் நகையை ஃபுல்லாக மீட்டு கொடுத்துடணும். ஏன்னா அவர் கேட்குறதுக்கு முன்னால் நகையை கொடுத்தா தானே நமக்கு மரியாதை. எல்லாம் நம்ம வீட்டு பொம்பளையால் வந்தது சனியை.
தங்கச்சி எதுக்கு வீணாக திட்டுறீங்க? எல்லாம் என்னோட போராத காலம். நான் போகிறேன்.
வாங்கண்ணாச்சி.
என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு ஆயாசம், இன்னொரு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற பயம், ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்னை ரொம்ப டயர்டாக்கிடுச்சு சாரதா.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
கம்பெனியில் லோன் போட்டிருந்தேன்ல, அது வந்துருச்சு. நாடாருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன். மீதி பணத்தில் சில்லற கடனெல்லாம் அடைச்சிட்டேன். இதுதான் எங்கள் கம்பெனியில் எனக்கு கிடைக்கிற கடைசி லோன். இதுக்கு மேலே கம்பெனியில் என்னால் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. வெறும் சம்பளம் மட்டும்தான். பிடிப்பெல்லாம் போக கைக்கு என்ன பணம் வருதோ அதை வச்சு தான் நம்ம வாழ்ந்தாகணும். எந்த பிரச்சனையும் இனிமேல் வரக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கோ. அப்படி ஏதாவது வந்ததுன்னா என்னால் எதுவும் செய்ய முடியாது.
தைரியமா இருங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு நாம கடைசி காலத்துக்கு வந்துட்டோம். இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரு வழி பண்ணிட்டோம்னா நாம நிம்மதியா கண்ண முடியலாம்.
சிவாவை பற்றி கவலை இல்லை, படிப்பை முடிச்சிட்டான். இனிமேல் ஒரு வேலையை தேடிக்கிட்டு அவன் செட்டில் ஆக வேண்டியதான். பவானிக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சிடும்.
சிவா கார்த்திக் மாதிரி நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க. மேற்கொண்டு படிக்கணும்னு ஒரு வார்த்தை கூட அவன் சொல்லலைங்க. மனசுக்குள்ள ஆசை இருக்கு. நம்ம குடும்ப நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவன் பேசாம இருக்கான். புள்ள மனசுல என்ன இருக்குன்னு பெத்தவங்களுக்கு தெரியாதா?
ஆசை இருந்து என்ன பண்ணுறது சாரதா? அவங்க அவங்களுக்கு சக்தி வேணாமா? எல்லா பிள்ளைங்களும் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் தான் எல்லோரும் ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்க முடியும். சிவாவை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் மாதிரி நம்ம குடும்பத்தை அம்போன்னு விட்டுட்டு போகாமல் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தாங்கி நின்னான்னா போதும்.
வாப்பா சிவா, ஏன் இவ்வளோ லேட்டு?
இன்டர்வியூ முடிச்சுட்டு ப்ரொஃபஸர் வீட்டுக்கு போயிட்டு வந்தம்மா, அதான் லேட்டு. சாரிப்பா.
அனாவசியமாக தான்ப்பா வெளியே சுற்றக்கூடாது. ப்ரொஃபஸர் வீட்டுக்கு தானே போயிட்டு வந்திருக்க, தப்பு இல்லை.
இன்டர்வியூ எப்படி பண்ண?
ஏற்கனவே அட்டன் பண்ண 2 இன்டர்வியூவோட இந்த இன்டர்வியூ மேலே நம்பிக்கை இருக்குமா? எப்படியும் லெட்ரு வந்துடும். 25,000 ரூபாய் பணம் வேணும்னு வீட்டில் எப்படி கேட்குறது?
இப்படி படுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, எந்திரிச்சு நடக்க முயற்சி பண்ணணும்.
இப்போ வேண்டாங்களா, நான் அப்புறமா ட்ரை பண்ணுறேன் ப்ளீஸ்.
இல்லைப்பா, இந்த ரூம்குள்ளதான் நானும் முத்தையா அண்ணனும் பிடிச்சிக்கிறோம். ஆ
ஆமாய்யா, முன்ன விட நீங்கள் இப்போ ரொம்ப தெம்பாக இருக்கீங்க. நாங்கள் வேணால் உங்களை தாங்கி பிடிச்சிக்கிறோம். நீங்கள் நடங்கய்யா.
எந்திரிக்க மெதுவா மெதுவா முத்தையண்ணே, முத்தையண்ணே மெதுவா.
ஆமாய்யா. இருங்க. சரி ஐயா, ஐயா கொஞ்சம் தாங்கி.
இல்லை இல்லை,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்கண்ணே இருங்கண்ணே.
இங்கே பிடிச்சிங்க, இங்கே பிடிச்சிங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா.
கொஞ்சம் மெதுவா.
கொஞ்சம் ஐயா. ஆ அவ்வளோதான் ஐயா, அவ்வளோதான் ஐயா. கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
கொஞ்சம். ஆ ஆ அப்படிதான் அப்படிதான் ஐயா, அப்படிதான் ஐயா. Very good. ஆ அப்படிதான் ஐயா, அப்படிதான் அப்படிதான் ஐயா. கொஞ்சம் பொறுத்துங்க, கொஞ்சம் பொறுத்துங்க. ஆ ஆ
இங்க எப்படி?
அப்படி.
ஓகே, மெதுவா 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 ஒரு அடி
ஆ அம்மா பிடிச்சிங்க.
இப்படி வா.
ஆ அப்படிதான் ஐயா. ஆ அப்படிதான் ஐயா. இன்னொரு கால். ஆ எடுத்துங்க.
மெதுவா, அவசரப்படக்கூடாது.
ஆ அப்படிதான் அப்படிதான் ஐயா.
முடியல, ஐயோ
ஐயா ஐயா
சரி வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
முடியல.
என்ன ஐயா?
இல்ல, தன்வந்திரி கொடுத்த மருந்துல நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. கூடிய சீக்கிரத்தில் நான் குணமாயிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு Akila.
உண்மைதான் ஐயா. நீங்கள் இந்த வீட்டில் ஓடி ஆடி போகிறது ரொம்ப நாள் இல்லை ஐயா, இன்னும் சீக்கிரமாக கூட மாட்டேன்.
மெதுவா. இந்த காலம் மெதுவா, ரெண்டு.
ஆ ஆ பத்திரம் ஐயா, பத்திரம் ஐயா.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஐயா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஐயோ
அண்ணா விட்டுருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். வச்சு நடக்க முடியுது இல்லை?
அக்கா, லலிதாக்கா.
யார் அது? இதோ வந்துட்டேன். அடேடே, வாங்க சார், எப்படி இருக்கீங்க? இப்படி ஒரு அக்கா இருக்கானே உனக்கு இப்பதான் நினைப்பு வந்ததா? உள்ள வா.
அது இல்லைக்கா, Akila கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வீட்டு பக்கமே வரல. நான் என்னக்கா பண்ணுவேன்?
அதுக்கு என்ன, நீங்கெல்லாம் வந்து என்ன பார்க்கலாம்ல? அப்பா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
சேச்சே, அப்பா அந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கா.
சரி, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? பவானி எப்படி இருக்கா? நல்லா படிக்கிறாளா?
அவ படிக்கிறா.
அவ ரொம்ப வாயாடுறதா கேள்விப்பட்டேன். வயசு பொண்ணு, கண்டிச்சு வளர்க்க சொல்லு. பொண்ணுங்கள்லாம் அதிகமா பேசக்கூடாது, புரியுதா? அப்பா கிட்ட நான் சொன்னேன்னு போய் சொல்லு. உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
நான் டிகிரி வாங்கிட்டேன்க்கா.
இதுக்கு மேல அப்பா படிக்க வைப்பான்னு மட்டும் நீ எதிர்பார்க்காதே. நல்ல வேலையா நீயே கஷ்டப்பட்டு தேடி வாங்கிக்கோ. என்ன?
நான் வேலைக்காக அலைஞ்சிட்டு தான்க்கா இருக்கேன்.
இப்போ நல்ல இடத்துல வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கு.
எங்க?
ரயில்வே எம்ப்ளாயி சொசைட்டியில் அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட் வேலை. ஆனால் அந்த வேலை கிடைக்கணுன்னா ஒரு 25,000 ரூபாய் பணம் கட்டணும்.
ஆமா, கட்டிதான் ஆகணும். இந்த காலத்துல பணம் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. அப்பா என்ன சொல்றாரு?
நான் இன்னும் அப்பா கிட்ட சொல்லக்கா.
ஏன் சொல்லல?
அப்பா பாவம்க்கா, அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. உன் கல்யாணத்துக்காக வாங்கின கடனே இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு இருக்காருக்கா. இந்த நேரத்தில் அவர் பணத்துக்காக எங்கே போவார்?
ஏண்டா, இந்த ஊர்ல உங்க அப்பா மட்டும்தான் பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காரா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், வேற யாருமே பண்றது இல்லையா? எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அந்த குழந்தை நடக்க வேற ஆரம்பிச்சாச்சு. இன்னும் உங்க அப்பா அந்த கடன் அடைக்கலையாமா?
அக்கா, அப்பா ரொம்ப பாவம்க்கா. நீ ஏன் இன்னும் அவரை குறை சொல்லிட்டே இருக்க?
சரி, அப்பா தான் பாவம். உனக்கு இன்னொரு அக்கா இருக்காளே அகிலான்னு, அவ என்னவோ அவளுக்கு கல்யாணம் ஆனப்புறம் தான் நம்ம குடும்பத்துக்கே விமோச்சனம், அப்பா அம்மாவை தரையில கூட நடக்க விட மாட்டேன், தலையில தூக்கி வச்சு நடப்பேன்னு சொன்னா அவ தான் இப்ப கோடீஸ்வர வீட்டு மருமகள் ஆயிட்டாளே. அவள்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே. அவளுக்கு 25,000 ரூபாய் என்ன, 25 லட்சம் ரூபா கூட சாதாரணம் தான்.
பார், நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க வந்தேன். முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு. எதுக்கு மற்றவங்களை பற்றி பேசிட்டு இருக்கே நீ?
அதானே பார்த்தேன், அப்பாவோட குணம் உனக்கு வரலையே நினைச்சேன். சரி, நீ நல்ல விஷயத்துக்கு தானே பணம் கேட்குற, ஆனா அவ்வளோ பணம் எங்கிட்ட இல்லையேடா. உடனே அப்படி பார்க்காதே, எங்கிட்ட பணம் இருந்தது, ஆனா அது எல்லாத்தையும் உங்க அத்தான் கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு. எங்கிட்ட கொஞ்சம் நகை இருக்கு, அதனால ஏற்கனவே பிரச்சனை. உங்க அத்தான் அதை கேட்டும் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ நீ கேட்டு தந்தையும் வச்சுக்கோ, புகுந்த வீடை விட பிறந்த வீடு தான் முக்கியமான என் கூட சண்டை போட வருவாரு.
சரிக்கா, நீ ஹெல்ப் பண்ண வேணாம்,
நீ யாருடா? என் தம்பி. எங்கட பணம் இருந்தா நான் உனக்கு தராம விட்டுருவேனா? ஒரு பட்டு புடவை கேட்டாலே அதுக்கு 1000 கணக்கு சொல்றாரு உங்க அத்தான்.
வரேன்க்கா.
ஏ எங்கடா உட்காந்து சாப்பிட்டு போ.
வேணாக்கா, நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்.
ஒரு வாய் காஃபியாவது குடிச்சிட்டு போ. உட்கார் உட்கார், நான் கொண்டு வரேன்னா. சிவா எங்க போயிட்டான் அவன்? சிவா சிவா எங்க அவன்? சிவா கொழுப்பு தான், சுந்தரம் பிள்ளை மகன்ல, அதான் அந்த குசும்பு அப்படியே இருக்கு.
சிவா, சொல்லாம கொள்ளாம எங்கப்பா போன? சாப்பிட்டியா இல்லையா?
வேண்டாம்மா, எனக்கு எதுவும் வேணாம், நான் போய் படுத்துக்கிறேன்.
சாப்பிடலையா? என்னாச்சுடா? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? சொல்லு.
இல்லைம்மா, நல்ல வேலை கிடைச்சோம் அந்த வேலைக்கு போக முடியாத அளவுக்கு நான் ராசி இல்லாதவனா இருக்கனே, எனக்கு எப்படிம்மா பசிக்கும்?
இந்த காலத்துல லஞ்சம் வாங்காம யாருப்பா வேலை கொடுப்பாங்க? அதுக்காக ஆண்ட உன்னை அம்போன்னு விட்டுற மாட்டான். நிச்சயமா உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
தெரியுமா, அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குமா. அந்த நம்பிக்கையில் தான் நான் வேலைக்கு அலைஞ்சிட்ருக்கேன். யாராவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு நான் அலையிறேன். ஆனால் தெரிஞ்சவங்களே கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்களேம்மா.
யார்கிட்ட போய் கேட்ட? யார் அப்படி சொன்னாங்க?
வேற யாரும்மா, நம்ம லலிதா அக்கா கிட்ட தான் போய் கேட்டேன். ஏன் கேட்டேன்னு ஆயிடுச்சுமா.
என்னடா இது, 25,000 ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவ்வளோ பணத்துக்கு உங்க அக்கா எங்க போவா? அவளே இருக்கிற நகையெல்லாம் வச்சு தானே கம்பெனி நடத்திட்டு இருக்கா.
எனக்கு தெரியுமா, நான் ஒன்றும் முழுசாக கேட்கல. ஏதோ அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண சொன்னேன். முடியும்னா முடியும்னு சொல்லணும், இல்லை ஒரே வார்த்தையில் இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட கேட்டு பாரேன், உன் அக்கா Akila கோடீஸ்வர வீட்டு மருமக, அவகிட்ட கேட்டு பாருன்னு வாய்க்கு வந்தபடி கண்ணு அப்படின்னு பேசுகிறாளேம்மா.
லலிதாவை பத்தி நமக்கு தெரிஞ்சது தானேப்பா. அவ எல்லார்கிட்டயும் அப்படிதானே பேசுவா. நீ அதை நினைச்சு வேதனைப்படாத.
இல்லைம்மா, அப்பா படுற கஷ்டம், நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் வீண் போகக்கூடாதுன்னா நான் கூடி சீக்கிரம் ஒரு வேலையில் சேரணும்மா.
நீ சொல்றது உண்மைதான்ப்பா. அவ்வளோ பணத்தை யார் தருவாங்க?
ஒரு வழி இருக்குமா. நம்ம வேதா மாமி கிட்ட கேட்டா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தோணுதுமா. வேலை கிடைச்ச உடனே மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துடலாமா? என்னம்மா யோசிக்கிறீங்க?
மாமி வீட்டை வித்துட்டாங்க, அது உனக்கே நல்லா தெரியும். இன்னும் ஒரு மாசத்துலயோ 2 மாசத்துலயோ இங்கிருந்து காலி பண்ணிடுவாங்க. நம்ம கூட இத்தனை வருஷமா பழகுனதுக்காக கண்டிப்பா ஏதாவது உதவி செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. வேதா மாமி வாக்கு மாறாது. அவங்க நமக்கு உதவி செய்யறாங்கிறதுக்காக அடிக்கடி போய் அவங்கள தொந்தரவு செய்ய முடியுமா? அது நல்லா இருக்குமா சிவா? கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீ முயற்சி பண்ணுப்பா. நிச்சயமா உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
சரிம்மா, நான் யார்கிட்டயும் கேட்கல. ஆனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி அப்பா கிட்ட சொல்லிடாதீங்கம்மா. அவர் ஏற்கனவே நிறைய பிரச்சனையில் இருக்கார். இது தெரிஞ்சிருந்தா அவர் மனசு இன்னும் தான் வேதனைப்படும்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.